Tamil பட்டதாரிகள் புறக்கணிக்கப்பட்டிருந்தால் அதை விசாரித்து அந்த விடயம் சம்பந்தமாக உண்மையான நிலைமையை அறிந்து அந்த புறக்கணிப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் அரசாங்கத்தை நடவடிக்கை எடுக்கும்படியாக கேட்போம். அதில் ரெண்டு விஷயங்கள் வருது. ஒன்று, நிரப்பப்படாத வெற்றிடங்கள் நிரப்பப்பட வேணும், அதுக்கு பட்டதாரிகளுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட வேணும். ரெண்டாவது, Tamil பட்டதாரிகள் புறக்கணிக்கப்பட்டிருந்தால் வேலைவாய்ப்பு வழங்குவதில் அந்த புறக்கணிப்பு நிவர்த்தி செய்யப்பட வேணும். இது ரெண்டு விஷயங்கள். மூன்றாவது விஷயம், நாங்கள் யோசிச்ச நாங்கள் தனியார் துறையில் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒழுங்குகளை செய்யலாம் இருந்தால் அதை நாங்கள் செய்ய வேணும் என்று. அதான் எங்களுடைய முடிவு. நாங்கள் Colombo க்கு சென்ற பிறகு இந்த விடயங்கள் சம்பந்தமாக தாமதம் இல்லாமல் நாங்கள் செய்யக்கூடியதை செய்வோம். நான் இப்போ இறுதி முடிவு அவசரப்பட்டு சொல்ல முடியாது.
இந்த உங்களோட குரல்.
ஆனால் ஒரு முடிவு உங்களுக்கு சொல்லுவேன். நிச்சயமாக இந்த விடயம் சம்பந்தமாக பேச வேண்டிய ஆட்கள் அனைவரோடையும் நான் மிகவும் உயர் மட்டத்தில் விரைவில் பேசுவேன்.
பிரதமரோடையும் ஜனாதிபதியோடையும் அந்த எம்எஸ்டி உடனடியாக செய்கிறதுக்கு அப்ரூவலை கொடுங்கோன்னு சொல்லி சொல்லலாம். அதை வற்புறுத்துவேன் நான். அது ஒரு தடையாக இருக்குன்னா எல்லா இடமும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். மற்றது ஏற்கனவே வெற்றிடங்களாக உள்ள இடங்கள் பிறகு கூட கார்டர்ஸ் எடுக்கக்கூடிய இடங்களும் இருக்குது. அதுக்கும் அப்போ அதையும் அப்ரூவல் இல்லாமல் இருக்கிறார். தேவைப்பட்ட இது வந்து பழைய அடிப்படையில் வெற்றிடங்கள் இருக்கிறது இருக்குது. அதுக்கு மேலே இப்போ சில வருடங்களாக கணக்கு பார்த்தா இன்னும் கூடுதலான ஆட்கள் எடுக்க வேணும்.
கிழக்கு மாகாணத்தில் மொத்தமாக 4703 வெற்றிடங்கள் இருக்குன்னு சொன்னவர். ஆசிரியர் வெற்றிடங்கள் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ஆசிரியர்
அப்போ அது கூட இப்போ எம்எஸ்டியில் வந்து அப்ரூவல் கிடைக்கல, எங்களுக்கு கிடைக்காம இருக்குது, அதுதான் பிரச்சனையாக இருக்குது ரெண்டு தான் சொல்கிறாரே ஒழிய அதுக்குரிய முன்னெடுப்பாக எங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. இதுவரையில் 600 650 பேர் வடக்கு கிழக்குல Tamil பிள்ளைகள் வெளியாக இருக்கிறாங்க, Tamil முஸ்லீம். அப்போ அவங்களுக்கு இதுவரையில் ஒரு வேலை வாய்ப்பும் கொடுக்கல. அதுக்கு இப்போ நசீர் அகமது அதான் என்ன பாடங்கள் அவங்களுக்கு டீச்சிங் தான் கேட்கலாம்.
ஏன்
ஆனால் டீச்சிங் சொல்கிறாங்க, டீச்சிங் கார்டர் இல்லைன்னு சொல்லி. ஆனால் ஸ்கூலில் போய் பார்க்க போனால் நிறைய அவங்களுக்கு தான் வேகன்சி கூட இருக்குது.
ஃபைனான்ஸ் கூட எங்களுக்கு தெரியும் சாதாரண.
ஏன் மறைக்கிறாங்கன்னு தெரியல.
ஐயா, எங்களுக்கான ஒரு சட்டமூலத்தை பார்லிமெண்டத்தில் கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் 64 நாள் இந்த ரோட்டில் இருக்கிறோம்டா. இங்கே Tamil முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம், பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் கர்ப்பிணி தாய்மார் எல்லாம் பேரும். ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கான சரியான தீர்வை யாருமே வாய் திறந்து பேசுகிறாங்க. இந்த 62 நாளும் நாங்கள் பார்க்குறது யாருனான ஒரு தலைமைகளாவது எங்களுக்காக பேசுவாங்களான்னு பார்த்தா பார்லிமெண்ட் வெறுமனே தான் இருக்குது. அது எங்களுக்கு கடும் மனவேதனையாக இருக்குது. இந்த அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமல்ல 6-7 மாகாண சபை உறுப்பினர்கள், 4-5 பார்லமெண்ட் உறுப்பினர்கள், எந்த பிரயோசனமும் இல்லை எங்களுக்கு.
பட்டதாரிகள் வந்து வீதியில் வந்து இருக்காங்க. இதை விட கேவலம் வந்து அரசாங்கத்துக்கு எதுவுமே இல்லை. இந்த பட்டதாரிகளை வீதியில் விட்டு போட்டு புதினம் பார்க்குறன்றது ஒரு மிக ஒரு வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கு பட்ட கல்வியில் உயர்நிலை அடைஞ்சும் கூட இன்றைக்கு வீதியில் வந்து இருக்கிறன்றதை விட ஒரு அவலம் நிலை வந்து சொல்லி இல்லாது. இப்போ 64 நாள் ஆகுது. இன்றைக்கு அரசாங்கம் வந்து எந்த ஒரு தலை சாய்க்கிறதும் இல்லை. அரசாங்கம் வந்து சொல்லி கொண்டு வேலை தாரேன்னு சொல்கிறாங்க, தரமாட்டேன்றாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு அறிக்கையை விடுறாங்க.